ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. இதுவரை நாம் ஆதிசங்கரின் வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். இன்று ஆதிசங்கரர் அருள் செய்த அத்வைத்தத்தை பற்றி நாம் பார்த்து விடலாம். இந்த அத்வைத்தத்தை பற்றி விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் சற்று புரியாமலும் இருக்கலாம். நான் படிக்கும் போதும் நிறைய விஷயங்கள் எனக்கு புரியவில்லை. இருந்தாலும் பல தடவை அதை படிக்கும்போது சிறிதளவு புரிந்தது. நான் சொல்வது உங்களுக்கு சரியாக விளங்குமா என்பது தெரியவில்லை. சற்றே முயற்சி செய்கின்றேன். பொதுவாக இந்து மதத்தில் பட்டிருப்பவர்கள் அனைவரும் வேதாந்த தத்துவங்களை ஒரு குருவோன் மூலமாகத்தான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அத்வைத சித்தாந்தம் கூட அந்த குரு பரம்பரையில் ஒருவர் மூலமாகவே ஆதி சங்கரருக்கு உபதேசம் செய்யப்பட்டதினால் அவர் ஜெகத்குருவாக இன்றும் சிறப்போடு விளங்குகின்றார். அத்வைத்தத்திற்கு ஆதி குருநாதர் சதாசிவமே ஆவார். அவர்தான் நாராயணருக்கு உபதேசித்து அருளினார். அவர் நான்முகனுக்கு உபதேசிக்க நான்முகன் வசிஷ்ட மாமுனிக்கு உபதேசம் செய்து அருளினார். வசிஷ்ட மாமுனி தன்னுடைய மகனான சக்திக்கு உபதேசம் செய்ய சக்தியோ தன்னுடைய மகனான வேதவியாசருக்கு உபதேசம் செய்து அருளினார். வேதவியாசர் தன்னுடைய மகனான சுகருக்கு உபதேசம் செய்ய சுகர் உலகில் பிறக்கும் போதே ஜீவன் முக்தராக பிறந்தவர் அவர். ஜீவன் முக்தர்களாக பிறப்பவர்கள் எத்தகைய உலக பந்தங்களையும் சிக்கிக் கொள்வதில்லை. அனைத்திலும் அவர்கள் பரபிரம்மத்தையே காண்பவர்கள். அத்தகைய சுகபிரம்ம ரிஷியிடம் வந்து அத்வைதமானது அவரது மாணவரான கௌடபாதருக்கு தெரிவிக்கப்பட்டது. கௌடபாதர் அந்த ஞானத்தை தமது மாணவரான கோவிந்த பகவத்பாதருக்கு கற்பித்தார். அந்த கோவிந்த பகவத்பாதர் ஆதிசங்கரருக்கு கற்பித்தார். ஆதிசங்கரர் அத்வைத தத்துவத்தை பத்மபாதர், அஸ்தாமலகர், சமிதாபாணி, சித்விலாசர், விஷ்ணுகுப்தர், கீர்த்தி, பானுமரீசி என்ற பல சீடர்களை கொண்டு அத்வைத்தத்தை பரப்ப அது உலகம் முழுவதும் பரவலாயிற்று. இன்னும் சொல்லப்போனால் அத்வைத நெறியை உலகில் பரப்பவே சிவசங்கரன் சங்கரராக கேரள மண்ணில் காலடி என்னும் புண்ணியதலத்தில் அவதாரம் செய்தார் என்றே சொல்லலாம். இன்றளவும் உலகெங்கும் பறந்து கிடக்கும் அந்த அத்வைத நெறியினை பற்றி நாம் சிறிதளவாக பார்ப்போம். அத்வைதம் என்பது தத் தவம், அது நீ ஆகும். அது என்பது உலகில் உள்ள மெய்ப்பொருள், நீ என்பது உயிருள்ள மனிதன். பரம்பொருளான அத்வைதம் பிரம்மம் என்கின்றது. பிரம்மம் என்பதற்கு பெரியது என்று பொருள். உலகில் உள்ள பெரிய பொருள் பிரம்மமே, அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. எங்கும் நிறைந்தது பரம்பொருள், எல்லாம் அறிந்ததும் அதுவே, எப்பொழுதும் நிலையாக இருப்பதும் அதுவே. மேலும் அது உருவமற்றது, பெயரற்றது, அடையாளங்கற்றது.
இந்த தன்மை கொண்டது என்று சொல்ல முடியாது. மற்ற பொருள்களோடு பற்று இல்லாதது. ஆக பரம்பொருள் நிர்குணமானது. இதனால்தான் வேதங்கள் பரபிரம்மத்தை இவ்வாறு இருக்கின்றது என்று கூறாமல் இவ்வாறு இல்லாதது என்று சொல்கின்றன. பரம்பொருளை தானே நேர்முகமாக அனுபவித்தால் மட்டும் இல்லாமல் அதன் தன்மையை யாராலும் அறிய இயலாது என்று சொல்கின்றது அத்வைதம். ஜீவாத்மா, பரமாத்மா என்று பல ஆத்மாக்கள் எல்லாம் கிடையாது. இரண்டும் ஒன்றுதான். இருவேறு பொருள்கள் கிடையாது. அதுதான் அத்வைதம். பிரம்மம் ஒன்றே, அதற்குள் ஜீவனும் அதற்குள்ளே குடிகொண்டிருக்கின்றது என்கின்றார் ஆச்சாரிய சங்கரர். அழியும் உடலை தான் என்று எண்ணுவதோ சொல்வதோ தவறு என்கின்றது அத்வைதம். உடம்பு என்பதுதான் நான் அல்லேன், மனம்தான் நான். விழிப்பின் போது புலன்கள் செயல்படுகின்றன. ஆழ்ந்த உறக்கத்தில் அந்த புலன்கள் செயலற்று போகின்றன. எப்பொழுதும் ஜீவர்களிடையே இருக்கும் தான் என்பதுதான் ஆத்மா. விழிப்பு, கனவு, உறக்கம் ஆகிய மூன்று நிலைகளிலும் விளங்குவது அந்த ஆத்மா தான். தூங்கும் போது காதுகள் கேட்கும் திறனை பெற்றிருந்தாலும் அவை எவ்வாறு செயல்படாது விளங்குமோ அவ்வாறே ஆத்மாவும் அந்த கரணத்தில் வீசினால் ஒழிய மனம், சித்தம், அறிவு ஆகிய மூன்றும் செயல்படாது. குழந்தையாக இருக்கும்போது நமக்கு இருந்த உடலும் மனநிலையும் அறிவுத்திறனும் இன்று முற்றிலும் மாறுபட்டிருக்கின்றன. எனினும் அன்று இருந்தவனே இன்றும் இருப்பவனுக்கு தான் என்ற உணர்ச்சி மட்டும் தடையில்லாமல் ஒரு மாலையோடு ஓடும் நார் போல அன்றும் இன்றும் அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றே இருக்கின்றது. மாறாத இந்த தான் என்ற உணர்வு ஆத்மா அளிப்பதாகும். உடல் அழிந்து வேறு பிறவி எடுத்தாலும் ஆத்மா அழியாது. வேறு பிறவி எடுத்துக்கொள்ளும் அது. பரம்பொருளைப் போலவே ஆத்மாவும் நிரந்தரமானதாகும், அழியாத்தன்மை கொண்டது. எவ்வாறு பரம்பொருளுக்கு உருவம் இல்லையோ அவ்வாறே ஆத்மா ஆத்மாவிற்கும் உருவம் கிடையாது. எவ்விதமான அறிவையும் ஜீவன் பெற உதவுவது ஆத்மாவே ஆகும் என்பதால் ஆத்ம ஞானமயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெளிவாகின்றது. இந்த அத்வைத்த தத்துவங்கள் எல்லாம் சற்று கடினமான விஷயங்கள் தான். இந்த விளக்கங்கள் சிறிதாவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த அத்தியாயத்திலும் இந்த அத்வைத்த கோட்பாடுகளை நாம் பார்ப்போம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.